Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நார்மல் பெடல் மிஷினில் நம்ம வந்து ஒரு லோட்டஸ் டிசைன் தான் நம்ம வந்து டிசைன் பண்ண போகிறோம். இது லோட்டஸ் டிசைனை வந்து நம்ம ஒரு ப்ளவுஸோட சென்டர் பகுதியில், அதாவது ஸ்லீவ் சென்டரு, அடுத்து பார்த்திங்கன்னா பேக் நெக்கில் ஒரு ரெண்டு மூணு லோட்டஸ் அந்த மாதிரி கொடுக்கலாம். இந்த லோட்டஸுக்குள்ளே ஃபில்லிங்காகவும் கொடுக்கலாம் அந்த நார்மல் மிஷினை வச்சு. இப்போ வந்து ஓணம் ஸ்பெஷலுக்கு வர்றதுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி லோட்டஸ்லாம் வரைஞ்சி அந்த அதுக்குள்ளே ஃபில்லிங் மாதிரி கொடுக்கலாம். அதுக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆரி ஒர்க் மாதிரி நம்ம வெளியில் வந்து செயின் ஸ்டிச் கொடுத்துட்டு அடுத்து உள்ளுக்குள்ளே வந்து sugar bead chain chain stone இருக்குது, அதெல்லாம் வச்சு நம்ம டெக்கரேட் பண்ணலாம். அது ஃப்ரெஞ்ச் நாட்டு அந்த மாதிரி ஹேண்ட் எம்ப்ராய்டிங் ஸ்டிச்சை வச்சும் நீங்கள் இந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணலாம். அது எப்படிங்கிறத நான் அப்கமிங் வீடியோஸில் நான் ஒன் பை ஒன்னாக அப்டோட் அப்டேட் பண்ணுறேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் எனக்கு வந்து ட்ராயிங் அவ்வளோவா வரல, நான் ஓரளவுக்கு போட்டிருக்கேன். நீங்கள் வந்து நீட்டாக ட்ரேஸ் எடுக்கிறா இருந்தால் ட்ரேஸ் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் நார்மலாக லைனிங் கிளாத்தில் தான் இதை ஸ்டிச் பண்ணுறேன். இதை வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் லைனாக ஒன் பை ஒன் லைனாக நம்ம ஸ்டிச் பண்ணணும். அப்போ தான் அந்த ஃபினிஷிங் வந்து நமக்கு நீட்டாக வரும். ஒவ்வொரு லைன்லையும் ஒவ்வொரு பெட்டல்லையும் பார்த்திங்கன்னா நம்ம டூ டைம்ஸ் வந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். பாருங்கள், நான் வீடியோவில் இப்போ ஓரளவுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இன்னுமே அந்த ஸ்டாண்ட் வாங்கினதில் வந்து கேமராவை ஃபிக்ஸ் பண்ண முடியல, அது எனக்கு தெரியவும் இல்லை. அதனால் இங்கே பக்கத்து கடைகளில் கேட்டேன், அது கிடைக்கல. அந்த ஸ்டாண்டில் உள்ள ஃப்ரேம், அதாவது கேமராவை ஃபிக்ஸ் பண்ணுற அந்த ஒரு ஸ்டாண்டு மாதிரி இருக்கும்ல, அது வந்து கரெக்டாக கிடைக்கல. அப்படி கிடச்சிதுன்னா கரெக்டாக நம்ம எங்கே ஸ்டிச் பண்ணுறோமோ அந்த இடத்துலையே நம்ம வந்து அதை வியூ இப்போ ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கலாம். அது இன்னும் கிடைக்கல. கிடைச்ச பிறகு உங்களுக்கு வீடியோ இன்னும் கிளியராக போடுறேன். அதனால தான் நான் ப்ளவுஸில் மெயின் கிளாத்தில் ப்ளவுஸில் போடாமல் இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்கலான்ட்டு இந்த மாதிரி கிளாத்தில் கொடுத்துருக்கேன். சப்போஸ் நீங்கள் வந்து ப்ளெயின் ப்ளவுஸில், அதாவது நம்மளுடைய லைனிங் கொடுக்காம நார்மல் ப்ளவுஸில் ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா சுருக்கம் வராமல் இருக்கிறதுக்கு நான் இப்போ வந்து ஒரு நியூஸ் பேப்பர் வச்சேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் நியூஸ் பேப்பரை அடியில் வச்சுக்கோங்க. அடியில் வச்சுட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். நான் வந்து மெத்தட் அதுதான், ஒன் பை ஒன்னாக மெதுவாக ஸ்டிச் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம கீழே கொடுத்துருக்க த்ரெட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து மெதுவாக ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ லோட்டஸை வரைஞ்சி டிசைன் பண்ணிவிட்டு அதுக்கு சென்டரில் ஒவ்வொரு லைன் வர மாதிரி நான் ஒயிட் கலர் த்ரெட்டை கொடுத்துருக்கேன். ரொம்ப சிம்பிளான டிசைன் தான், பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது இதில் வியூஸ் தெரியுதான்னு பாருங்கள். நான் ஸ்டிச் பண்ணுறது தெரியுது, இன்னுமே கிளியராக ஃபோக்கஸாக வரணுன்னா நான் ஸ்டாண்ட் வாங்கிட்டு உங்களுக்கு போடுறேன். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டிச் பண்ணும்போது அந்த த்ரெட்டை வந்து கட் பண்ணி விட்டுறணும். பார்த்திங்கன்னா அவ்வளோ நீட்டாக அழகாக வந்துருந்துச்சு அந்த லோட்டஸு. நீங்கள் ஃபஸ்ட்டே அதை கட் பண்ணி விட்டுருங்க. நம்ம முதல்ல ஒரு ஸ்டார்ட் பண்ணுறோம் பார்த்திங்களா, அப்போவே அந்த த்ரெட்டை கட் பண்ணி விட்டிங்கன்னா அது இன்னொரு த்ரெட்டோட போய் சிக்கு விழாமல் நீட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.